நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக இன்றைய பத்திரிகைகளின் பார்வையில் முதலில் ஈழநாட்டு பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம். ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக யாழ் பொருளாதார நிலையம் ஆகஸ்ட் மாதம் முதல் இயங்கும் அமைச்சர் சந்திரசேகர் அறிவிப்பு. யாழ்ப்பாண பொருளாதார மத்திய நிலையம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும் என்று கடற்தொழில் நீரியல் வழங்கல் அமைச்சர் சந்திரசேகர் அறிவித்துள்ளார் என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் பிரதான செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த முற்பக்க செய்திகளுக்குள் ஈழத்தின் புரட்சி பாடலாசிரியர் பண்டிதர் பரந்தாமன் மறைவு என்ற ஒரு செய்தி. ஈழத்தின் புரட்சி பாடல்கள் பலவற்றை எழுதிய பண்டிதர் வீரக வீரகத்தி பிள்ளை பரந்தாமன் நேற்று சனிக்கிழமை புலோலியில் காலமானார். மானம் ஒன்றே வாழ்வென கூறி வழியில் நடந்தான் மாவீரன், நெஞ்சினில் நெருப்பேந்தி வாருங்கள், கோணமலை எங்கள் ஏனைமலை, போடு போடு வீரநடை போடு உட்பட பல பாடல்களை எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் மனிதரும் கடவுளும், ஹொரில்லா போர் விறகுகள், வேரடி வழி தமிழ்ச் சொற்பியல், தமிழ் பெயர் கையேடு மக்கட்பெயர் நாற்பத்தி ஆறாயிரம், அருகி வரும் தமிழ் பழந்தமிழ் பேச்சு வழக்கு சொற்பியலில் அதிக அகராதி என பல நூல்களை அவர் எழுதி தொகுத்தும் வெளியிட்டுள்ளார். கிளிநொச்சி கவின்கலை கல்லூரியையும் இவர் நிறுவியிருந்தார். யாழ்ப்பாணம் வடமராட்சி புலோலியை பிறப்பிடமாக கொண்ட பண்டிதர் பரந்தாமன் ஆசிரியரா ஆசிரியராக பணியாற்றி இருந்தார். தமிழரின் விடுதலை போருக்கும் பெரும் பங்காற்றிய அவர் நீண்ட காலம் கிளிநொச்சியில் வாழ்ந்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்று அவருடைய புகைப்படம் தாங்கியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக வடக்கு போலீஸ் நிலையங்கள் தாக்கப்படும் என எச்சரிக்கை, அனுமதியை அழைப்பு குறித்து விசாரணை. வடக்கில் உள்ள பத்து போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று காங்கேசன்துறை போலீஸ் நிலையத்திற்கு ஓர் அனாமதேய தொலைபேசி அழைப்பு வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த பதினோராம் திகதி மதியம் ஒன்று பதினைந்து மணி முதல் ஒன்று இருபது மணிக்குள் இந்த அழைப்பு வந்துள்ளது என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த அனாமதேய தொலைபேசி அழைப்பு தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதனிடையே வடக்கில் உள்ள போலீஸ் நிலையங்களில் பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது என்ற ஒரு செய்தி காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் நாங்கள் வாக்களித்திருந்தால் தமிழ் கட்சிகளின் கனவு சிதைந்திருக்கும், தேசிய மக்கள் சக்தி கட்சி சொல்கிறது என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், உள்ளூராட்சி சபைக்கு தெரிவான இருநூற்றி இருபத்தி மூன்று உறுப்பினர்களின் பெயர்கள் இன்னமும் கிடைக்கப்படவில்லை என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பொன்னாலை காட்டுக்குள் சிக்கியது இருநூற்றி நாற்பது கிலோ கஞ்சா என்ற செய்திகளும் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையின் உட்பக்க செய்திகளுக்குள் பதவியில் உயிர் வாழ்வதே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் விசனம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், வவுனியாவில் ஓட்டோக்களுக்கு மீட்டர் பூட்டும் செயற்பாடு ஆரம்பம் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வாக்குறுதி அளித்த முறையில் மாற்றத்தை கொண்டு வாருங்கள், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் தெரிவிப்பு. தற்போதைய அரசாங்கம் முறைமையில் மாற்றத்தை கொண்டு வருவதாக உறுதியளித்திருந்தாலும் இன்று வரை ஜனாதிபதி பொது மன்னிப்பு மூலம் கைதிகளை விடுவிப்பதற்கான முறையில் கூட எந்த மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா சாடியுள்ளார் என்ற செய்தியோடு பதில் பாதுகாப்பு அமைச்சர் துருக்கி துருக்கி தூதுவர் சந்திப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கை கால் கட்டப்பட்ட நிலையில் வீட்டு பராமரிப்பாளர் கொலை. புத்தளம் வெண்ணப்புவை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட உல்ஹிட்டியாவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் பராமரிப்பாளர் கைகால் கட்டப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக வெண்ணப்புவை போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற ஒரு செய்தி தொடர்ந்து செல்வதும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வீட்டின் மீது மோதிய ஈபோசா பேருந்து நுவரெலியாவில் சம்பவம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. நுவரெலியா மல் உள்ள பிரதேசத்தில் ஹங்குரன் கெத்த அதிகாரி ஹாம வீதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று விபத்திற்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்து நேற்று சனிக்கிழமை காலை ஆறரை மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி அருகிலிருந்த வீடொன்றில் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளாக நூற்றி எண்பது வகை அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, அரசு மருத்துவ அதிகாரி சங்கம். விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை, போதைப் பொருட்களுடன் மேலும் முன்னூற்றி எழுபத்தி இரண்டு பேர் சிக்கினர் என்ற கட்டமிடப்பட்ட செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்த செய்திகளாக கோழிப்பண்ணையை துப்புரவு செய்த இளைஞர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. கோழிப்பண்ணையை துப்புரவு செய்த இளைஞர் ஒருவர் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் புத்தளம் முந்தல் பகுதியில் இடம்பெற்ற இந்த விபத்தில் அதே இடத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒரு வயது இளைஞரே இவ்வாறு உயிரிழந்தவர் ஆவார் என்ற செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் ஈழநாட்டு பத்திரிகையின் வார மலர் இணைக்கப்பட்டுள்ளது. அதில் பல கட்டுரைகளும் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வீரகதி தனபாலசிங்கம் அவர்களுடைய விட்டுக் கொடுப்பு அரசியல் செய்ய பழகும் தமிழ் கட்சிகள் என்ற ஒரு கட்டுரையும், கலாநிதி ஜெஹான் பெரேரா அவர்களுடைய பொருளாதார பொறுப்புக்கூறல் இருந்து போர்க்கால பொறுப்புக்கூறலுக்கு என்ற ஒரு கட்டுரையும் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து பனங்காட்டான் அவர்களுடைய கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ராமகிருஷ்ணன் அவர்களுடைய கட்டுரையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ரஞ்சன் அருண் பிரசாத் அவர்களுடைய பொது மன்னிப்பில் ஆள்மாறாட்டம், இலங்கையில் ஜனாதிபதி பெயரிலேயே நடந்த முறைகேடு என்ற கட்டுரையும், ஈழத்து நிலவன் அவர்களுடைய கட்டுரைகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கிருபாகரன் அவர்களுடைய புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதரெல்லாம் புத்திசாலி இல்லை என்ற ஒரு தலைப்பில் ஒரு கட்டுரை இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களுடைய கட்டுரையும் இன்று காணக்கூடியதாக இருக்கிறது. இதனை தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் அத்தியாவசிய மருந்துக்கு தட்டுப்பாடு, அரசு விரைந்து தீர்வு காண வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் வலியுறுத்து என்ற செய்தியும், உள்ளூராட்சி மன்ற ஆணையாளர்கள் சர்வாதிகாரமாக செயற்படுகின்றனர், ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்த இறுதிப்பக்க செய்திகளுக்குள் ஜனாதிபதி நிதிய சேவை இனி இணைய வழியில், ஜனாதிபதி நிதியத்தால் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் அனைத்து சேவைகளும் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி முதல் இணைய வழியில் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறு ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய செய்திகள் காணப்படுகிறது. தொடர்ந்து வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
வலம்புரி நாளிதழின் பிரதான தலைப்பு செய்தியாக அத்தியாவசிய மருந்துக்கு தட்டுப்பாடு, அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் வலியுறுத்தும். நாட்டில் நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட அத்தியாவசிய மருந்துக்கு தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் அனுர அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா வலியுறுத்தியிருக்கிறார். திருகோணமலையில் புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்களை தேடி அகழ்வு. திருகோணமலை ஈச்சிலம்பற்று போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியொன்றில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்ட ஆயுதங்களை தேடி அகழ்வு நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது என்ற ஒரு செய்தியும், கே கே எஸ் பகுதியில் பத்து போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடாத்தப்படும் மிரட்டல் அழைப்பு தொடர்பில் விசாரணை என்ற கட்டமிடப்பட்ட செய்தி, ஐநா கூட்டத்தொடர் நாளை ஆரம்பம், செப்டம்பர் மாத அமர்விலேயே இலங்கை தொடர்பிலான அறிக்கை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் நாளை ஆரம்பமாகி எதிர்வரும் ஜூலை ஒன்பதாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. அதே நேரம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்டர் டாக்கின் உலகளாவிய மனித உரிமைகள் நிலவரம் தொடர்பான அறிக்கையுடன் ஜெனீவாவில் இந்த கூட்டத்தொடர் ஆரம்பமாக உள்ளது. இதேவேளை இந்த கூட்டத்தொடருக்கு மத்தியில் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்டர் டர்க் இலங்கைக்கு வருவார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரிலேயே இலங்கை தொடர்பிலான உயர்ஸ்தானிகரின் வாய்மொழி மூல அறிக்கை வெளியிடப்பட இருக்கிறது என்றும் அந்த செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் முள்ளிவாய்க்கால் செம்மணி பகுதிகளுக்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் செல்ல வேண்டும் பிரித்தானிய தமிழர் பேரவை. இலங்கைக்கான பயணத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்டர் டர்க் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை நடந்த இடமான முள்ளிவாய்க்காலுக்கும் புதைகுழிகள் தோண்டப்பட்ட செம்மணிக்கும் செல்ல வேண்டும் என்றும் பிரித்தானிய தமிழர் பேரவை கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தி. விளையாட்டு செய்திகளுக்குள் தேசிய மட்ட கோலூன்றி பாய்தலில் யாழ் மாணவர்கள் சாதனை என்ற புகைப்படம் தாங்கி செய்தியும் காணப்படுகிறது. உள்நாட்டு செய்திகளுக்குள் பதவிக்காக உயிர் வாழும் தமிழ் அரசியல்வாதிகள் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள் தெரிவிப்பு என்ற செய்தி. அதேபோல வலம்புரியினுடைய வாரமலராக இன்றைக்கு சங்குநாதம் புலந்திருக்கிறது. சங்குநாதத்திலே விதுரன் அவர்களுடைய கட்டுரையாக இதனால் இது முடியுமெனில் அனைவரும் ஒன்றாகினார்கள் என்று உள்ளூராட்சி சபை தேர்தலை தொடர்ந்து தமிழ் கட்சியினுடைய ஒன்றிணைவு தொடர்பான கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
ஆலடி மாநாட்டிலே தையிட்டு திசவிகாரை பிரச்சினைக்கு எல்லோரும் சேர்ந்து முடிவு காணுங்கள் என்ற தலைப்பிலே ஆலடி மாநாடும், வியாசருடைய கேள்வி பதில்களுக்குள் அன்பின் வியாசரே தமிழ் தமிழர் கட்சிக்கு பதவி முக்கியமா தமிழ் மக்களின் உரிமை முக்கியமா என்ற கேள்விகளும், பெண்ணியம் என்றால் என்ன என்ற கேள்வியிலே ஆண் பெண் நட்பு சமூகத்திடையே தவறான புரிதலை ஏற்படுத்துமா வியாசரே என்ற கேள்விக்கும், எதிர்பால் நட்புறவு எமது சமூக கட்டமைப்பிற்கு ஏற்ற விடயம் அல்ல என்பது இங்கு முதன்மையானது. ஆண் பெண் நட்புறவு என்பது கத்தியில் நடப்பதை போன்றது. அந்த நட்பு மிக நீண்ட தூரம் செல்லாது. அவ்வாறு செல்லுமாக இருந்தால் அது நட்பு என்ற எல்லைக்கோட்டிய எல்லைக்கோட்டை தாண்டிய பயணமாகவே இருக்கும். இல்லை நாம் சாகும் வரை நட்பாக இருப்போம் என்று சிலர் உறுதியாக இருப்பர். ஆயினும் இந்த சமூகம் அந்த நட்புறவுக்கு கண் காது மூக்கு வைத்து கதைத்து சரி கட்டி சரி சவப்பெட்டியில் ஏற்றி விடுவார்கள் என்று வியாசருடைய பதில் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக வெடித்து சிதறிய விமானம், பறிபோன உயிர்கள், நெஞ்சை உலுக்கிய அகமதாபாத் கோர விபத்து என்று விமான விபத்து தொடர்பான கட்டுரையும் சங்குநாதத்திலே புலந்திருக்கிறது. அதே போல சங்குநாதத்திலே பலருடைய ஆக்கங்கள், கவிதைகள், கட்டுரைகள் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. எதிரி நண்பனாகலாம், நண்பன் எதிரியாக கூடாது என்ற ரீதியிலே கட்டுரை ஒன்றும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. களம்பல கண்ட யாழ் கோட்டை என்று செங்கையாளியானவர்களுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது பதிப்பும், மரக்கலமல்ல மனக்கலம் கடற்புறாவினுடைய நூற்றி ஐம்பத்தி மூன்றாவது பதிப்பும் இங்கே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சுகமான விடியல் வலம்புரியினுடைய மருத்துவ சுடர் பகுதியிலே முடக்குவாதத்திலிருந்து மூட்டுகளை பாதுகாக்க என்று அந்த மருத்துவ பகுதியும் அமைந்திருக்கிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் மணல் அகழ்வை கட்டுப்படுத்த இராணுவ காவலரன் அமைக்கப்படும் கடற்தொழில் அமைச்சர் தெரிவிப்பு. சட்டவிரோத மணல் மணல் அகழ்வை கட்டுப்படுத்த இராணுவ காவலரன் அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். கடலில் மிதந்து வரும் மர்ம பொருட்களை கையாள வேண்டாம் மன்னார் அரசு அதிபர் எச்சரிக்கை. இந்து சமுத்திரத்தின் கேரளா பகுதியில் விபத்துக்குள்ளான M S C L S three என்கிற கப்பலில் காணப்பட்ட பிளாஸ்டிக் துகள்கள் தற்போது எமது கடற்கரையோர பகுதிகளில் கரையொதுங்குவதனால் மக்கள் குறித்த பொருட்களை சேகரிக்காது விழிப்புணர்வுடன் செயற்பட வேண்டும் என மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கணேஸ்வரன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. இஸ்ரேல் ஈரான் பரஸ்பரம் தாக்குதல் அதிகரிக்கும் போர் பதற்றம். இஸ்ரேல் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை அதிகாலை ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரான் மீது மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலை நடாத்தியது என்ற செய்தி. காசாவில் உடனடி போர் நிறுத்தம் தீர்மானத்திற்கு இலங்கை ஆதரவு என்ற செய்தியும், ஜம்மு காஷ்மீர் குறித்து சர்ச்சைக்குரிய வரைபடம் மன்னிப்பு கேட்டது இஸ்ரேல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. அதேபோல குறைவடைந்து வரும் மின்மினி பூச்சிகள் என்ற செய்திகள் உலக செய்திகளுக்குள் காணப்படுகிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக மக்களுக்கு சேவை செய்வதில் முழு மனதோடு அர்ப்பணியுங்கள் என்ற ஆசிரியர் தலையங்கமும் காணப்படுகிறது. இன்ஃபுளுவன்சா தொற்று இதய பாதிப்பை ஏற்படுத்தும் எச்சரிக்கை மருத்துவர் தீபால் பெரேரா. இன்ஃபுளுவன்சா தொற்று அறிகுறிகளை கொண்ட சிறுவர்கள் விளையாட்டு அல்லது கடுமையான உடல் செயற்பாடுகளில் ஈடுபட்டால் அவர்களுக்கு இதய பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாக சிறுவர்கள் நல மருத்துவர் எச்சரித்திருக்கிறார் என்ற செய்திகள் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தினக்குரல் நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
தினக்குரல் தினக்குரல் நாளிதழின் இன்றைய பிரதான செய்தியாக கஞ்சா, ஹெரோயின், ஐஸ், குஷ் தாராளம், போதையின் கூடாரமாக மாறும் வடக்கு மாகாணம். இரண்டாயிரத்தி இருநூற்றி ஏழு கிலோ கஞ்சா, ஐம்பத்தி ஏழு கிலோ ஐஸ், நாற்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது போதை மாத்திரைகள் மீட்பு. ஐந்து மாதங்களில் மட்டும் போதைப் பொருள் தொடர்பில் ஆறாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி இரண்டு வழக்குகள் என்று இந்த தரவுகள் தாங்கியவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இதுதான் தினக்குரல் நாளிதழின் பிரதான செய்தியாகும். அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் யாழில் காவாலிகள் ஆட்சி அமைக்க நடுநிலை வகித்து வழிவிட்டோம், பெருமை கொள்கிறார் அனுரவின் அமைச்சர் என்ற ஒரு செய்தி. தமிழ் கட்சியினர் தமது காவாலித்தனமான அரசியலை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்கிறார் என்று கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார் என்றவாறு இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஈழப்புரட்சி பாடலாசிரியர் பரந்தாமன் அவர்களுடைய இறப்பு செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியான கட்டமிடப்பட்ட செய்திகளாக நீண்டகால காத்திருப்புக்கு பின்னர் தென்னாப்பிரிக்காவின் உலக கிண்ண பல வருட கனவு நனவாகியது. ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவை ஐந்து இலக்குகளால் வித்தி ஐந்து இலக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி சாம்பியனாகி வரலாறு படைத்தது என்று அந்த அணியின் புகைப்படமும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து யாழ் போலீஸ் நிலையங்கள் மீது தாக்குதல் நடாத்தப்படும் என்று ஒரு அழைப்பு வந்ததாக நாங்கள் வெளிநாட்டு பத்திரிகையில் பார்த்த செய்தி அதனை அது இங்கும் காணப்படுகிறது. இந்த செய்தியின் விரிவாக தென்னிலங்கையிலிருந்து இந்த மிரட்டல் வந்திருக்கிறதாக தினக்குரல் நாளிதழில் செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து நாட்டில் நூற்றி எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை என்ற செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இவைதான் தினக்குரல் நாளிதழின் முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து உட்பக்க செய்திகளுக்குள் முந்தலில் மின்சாரம் தாக்கி இளைஞர் ஒருவர் உயிரிழப்பு என்ற ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியும், ஆணையாளர்களின் சர்வாதிகாரத்திற்கு நீதிமன்றத்தினூடாக நடவடிக்கை நளின் பண்டார எம்பி தெரிவிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இன்றும் ஞாயிற்றுக்கிழமை என்பதனால் இங்கும் பல கட்டுரைகள் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. கடலுக்குள் சங்கமமாகும் தமிழக படகுகள் என்று இங்கு பல கட்டுரைகளை காணக்கூடியதாக இருக்கிறது. நடராஜா ஜனகன் அவர்களுடைய பூகோள சக்திகளின் முரண்நிலையும் இலங்கையின் தலைவிதியும் என்ற ஒரு கட்டுரை இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்த உள்நாட்டு செய்திகளுக்குள் வடக்கில் முதலீடு செய்வதற்கு மலேசிய முதலீட்டாளர்களை ஊக்குவிக்க வேண்டும், அந்நாட்டு தூதுவரிடம் ஆளுநர் கோரிக்கை என்ற செய்தியும், கட்டமிடப்பட்ட செய்திகளாக மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் யாழ் செயலகத்தில் நேற்று திறந்து வைப்பு என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. இறுதிப்பக்க செய்திகளுக்குள் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த துருக்கி கப்பல் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணக்கூடியதாக இருக்கிறது. இவைதான் தினக்குரல் நாளிதழின் இன்றைய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதயன் பத்திரிகையின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் நாளிதனுடைய பிரதான தலைப்பு செய்தியாக யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் ஆகஸ்ட் மாதம் முதல் இயங்கும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும் என கடத்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார் என்ற ஒரு செய்தியும், சாக்கடை அரசியலில் சில தமிழ் தரப்புகள் அமைச்சர் சந்திரசேகர் விமர்சனம் என்ற ஒரு செய்தி, அதேபோல டெஸ்ட் உலக கிண்ணம் தென்னாப்பிரிக்கா சாம்பியன், இருபத்தி ஏழு ஆண்டு கால தவம் நிறைவேறியது என்று அந்த விளையாட்டு செய்தி ஒன்றும் காணப்படுகிறது. காங்கேசந்துறை நாகப்பட்டினம் படகு சேவையை மேம்படுத்த இந்தியா ரூபாய் முன்னூறு மில்லியன் உதவி என்ற செய்திகளும் இங்கே காணப்படுகிறது. உதயனுடைய உட்பக்க செய்திகளுக்குள் இசைப்பிரியா பாலச்சந்திரன் கொலை, நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், தென்னிலங்கை சட்டத்தரணி மனு. இலங்கையின் உள்நாட்டு போரின் இறுதி தருணங்களில் சரணடைந்த இசைப்பிரியா பாலச்சந்திரன் பிரபாகரன் உட்பட பலர் கொல்லப்பட்டமை குறித்த போர்க்குற்றச்சாட்டு விசாரணை செய்யக்கோரி தனுக ரஞ்சனக ஹந்தகமே என்னும் சட்டத்தரணி போலீஸ் மா அதிபருக்கு மனு ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார் என்ற ஒரு செய்தியும், விசேட தேவையுடையோரின் தேவைகளை உறுதி செய்ய கருவி நிறுவனம் வலியுறுத்தும். ஏனைய பிரஜைகள் போன்று மாற்றுத்திறனாளிகள் அடிப்படை வசதிகள் உறுதிப்படுத்தும் பொறிமுறையை வகுக்க வேண்டும் என்று கருவி நிறுவனம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அந்த செய்தியும் காணப்படுகிறது. பதவிகளுக்கு முட்டி மோதுகின்ற தமிழ் தலைவர்களால் பயனில்லை, காணாமல் ஆக்கப்படுவோரின் உறவுகள் ஆதங்கம் என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. வடக்கில் முதலீடு செய்ய ஊக்குவிக்க வேண்டும், மலேசிய தூதுவரிடம் ஆளுநர் வேண்டுகோள். வடக்கு மாகாணத்தில் முதலீட்டு வலயங்கள் உருவாக்கப்பட உள்ள நிலையில் முதலீட்டாளர்களை அதில் முதலீடு செய்வதற்கு ஊக்குவிக்குமாறு இலங்கைக்கான மலேசிய தூதுவர் பாதில் ஹிசாம் ஆடமிடம் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் கோரிக்கை முன்வைத்தார் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும் காணப்படுகிறது. தமிழ் தேசிய பேரவை பத்தாண்டு கால தவறுகளில் இருந்து கற்றுக்கொள்வது என்ன என்ற தலைப்பிலே கட்டுரை ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைக்கு உதயனுடைய வாரமலராக சஞ்சீவி புலந்திருக்கிறது. அதிலே பலருடைய ஆக்கங்கள், கட்டுரைகள், கவிதைகள் என்பனவும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. டெஸ்ட் உலக கிண்ணம் தென்னாப்பிரிக்கா சாம்பியன், இருபத்தி ஏழு ஆண்டு கால தவம் நிறைவேறியது என்று நேற்றைய தென்னாப்பிரிக்காவுடைய வெற்றி தொடர்பான புகைப்படம் தாங்கிய செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் இருக்கிறது. மன்னார் பள்ளிமுனையில் கடற்படையினர் வசமுள்ள காணிகளை விடுவியுங்கள். மன்னார் பள்ளிமுனையில் கடற்படை முகாம் அமைக்கப்பட்டுள்ள மக்கள் காணிகளை அவர்களிடம் கையளிக்க வேண்டும் என டெலோ தலைவரும் வன்னி நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை முன்வைத்தார் என்ற செய்தி ஒன்று காணப்படுகிறது. இவைதான் பொதுவாக இன்று புலந்திருக்கக்கூடிய நாளிதழ்களுடைய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் நேயர்களே. சிறிய ஒரு விளம்பர இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம்.